இன்னைக்கு காரி துப்பி கழுவிட்டுறைய கமெண்ட்களை பார்க்க போற கேடுகெட்ட கேரக்டர் யாருன்னா, போலி புரட்சி போராளி நடிகர் சூர்யாவின் மனைவியான போலி புரட்சி போராளி நடிகை ஜோதிகா தான். இந்த அக்கா இப்போ தமிழகத்துல இல்லைன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தமிழகத்துல எஜுகேஷன் சிஸ்டம் சுத்தமா சரியில்லை, இங்க என் பசங்க படிச்சாங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில உருப்படவே மாட்டாங்கன்னு இந்த அக்கா என்ன பண்ணிருக்காங்க, பாஜக ஆள்கிற சங்கிகள் அதிகமா இருக்கிற சனாதனவாதிகளுடைய ஆட்சி நடக்கிற மும்பையில போய் செட்டில் ஆயிருக்காங்க.
அட கன்றாவியே.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த அக்கா தமிழகத்துல இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் அது சரியில்லை, இது சரியில்லை, இங்க இது இல்ல, அங்க அது இல்ல சொல்லிட்டு தேவையில்லாத கருத்துக்கள், தேவையில்லாத அவதூறுகள் தான் பரப்பிட்டு இருந்தாங்க. அதுவும் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல மட்டும். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா குடும்பமே பாத்தீங்கன்னா கப்சிப்புன்னு அடிச்சுங்க. எந்த ஒரு கருத்தும் சொல்றதே இல்ல. கோவில் உண்டியில ஏன் காசை போடுறீங்க, கோவிலை கட்டுறதுல ஏன் நீங்க காசை செலவு பண்றீங்கன்னு சொல்லி தேவையே இல்லாம இந்துக்களுடைய மனசு புண்படும் மாதிரி தான் இவங்க பேசிட்டு இருந்தாங்க.
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்றீங்க, கோயில் உண்டியில அவ்வளோ காசு போடுறீங்க.
இத மாதிரிலாம் இவங்க சொன்னதுனால ஏகப்பட்ட பேரு வாயிலே மிதிச்சு பயங்கரமா அசிங்கப்படுத்தினாங்க. ஆனாலும் திருந்தாத இந்த கூட்டம் மத்திய அரசை விமர்சனம் பண்றேன்னு சொல்லி மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய முக்கியமான திட்டங்களுக்கு எதிராக பேசி சொந்த செலவுலயே சூனியம் வச்சுக்கிட்ட ஜென்மம் தான் இதுங்க எல்லாமே. இந்த அக்கா ரீசெண்டா ஏதோ ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க போல. அந்த ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு இன்டர்வியூல சில கருத்துக்கள் இவங்க பேசியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க மேலேயும் இவங்க குடும்பத்து மேலேயும் தமிழக மக்கள் பயங்கரமான வெறுப்புல இருந்தாங்க. இவங்க சொன்ன ஒரு சில கருத்துக்கள் அவங்க மேல இன்னும் வெறுப்பை அதிகப்படுத்தி இருக்கு. அந்த செய்தி பற்றியும் அந்த செய்திக்கு கீழே வந்த காரி துப்பி கழுவி ஊற்றிய கமெண்ட்களை பற்றியும் தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முன்னமே சொன்ன மாதிரி ஜோதிகா அக்கா அந்த இன்டர்வியூல சொன்ன ஒரு ரெண்டு மூணு கருத்தானது பலரால காரி துப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பெரிய அளவுல செய்தியாவே மாறல. ஆனா அவங்க இந்த கங்குவா படத்தை பத்தி பேசியிருக்காங்க. சூர்யாவை தமிழர்கள் கதற விடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒப்பாரி வச்சிருக்காங்க. அதுதான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். படத்தின் விமர்சனங்கள் என்னை மிகவும் பாதித்தது. வெற்றிகரமாக ஓடிய பல வணிக திரைப்படங்கள் விமர்சகர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. என் கணவரின் திரைப்படம் நல்லதாக இருந்த போதிலும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. அந்த திரைப்படத்தில் நிறைய முயற்சி இருந்தது, ஆனால் பிற மோசமான திரைப்படங்களை விட கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அந்த விமர்சனங்கள் என்னை மிகவும் பாதித்தது. ஊடகங்கள் நியாயமானதாக இல்லை என்பது எனக்கு வருத்தமாக இருந்தது. கங்குவா திரைப்பட விமர்சனங்கள் குறித்து நடிகை ஜோதிகா கருத்து. அந்த இன்டர்வியூல நம்ம ஜோதிகா அக்கா பேசினதையும் போடுறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
No, I just have a problem with um, um, with bad films. And I have seen <laughs> I have seen uh, an immense number of number of commercial bad films down south, which have done really well and which have been reviewed quite uh, large-heartedly.
Good. Good.
So when it came to uh, my husband's film, which I didn't think was reviewed, uh, was reviewed quite harshly for quite, you know, there, maybe there were portions which were not right, but uh, on the whole, there was a lot of effort put.
Yeah, yeah.
It was one of its kind. And when I did see harsher reviews for that than other films which have been pathetic, I would say, uh, very frankly, uh, that got to me. And I, I was more uh, upset also with the media Yeah. for, for being so, uh, I mean, not uh, fair. Yeah.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தெரியுமா? ஒரு படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு மட்டும்தான் சொல்லணும். அதை விட்டுட்டு ஏன் நீங்க என் வீட்டுக்காரரை கதற கதற அழ விடுறீங்க அப்படின்ற மாதிரி அக்கா ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கிறாங்க. அக்கா ஜோதிகா அக்கா, இந்த தமிழக மக்கள் இந்த கங்குவா படத்தை மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப நீங்க தான் அதை மறுபடியும் நினைவுபடுத்தி இந்த தமிழக மக்களை மறுபடியும் கலாய்க்க வைக்கிறீங்க, கலாய்க்க தூண்டுறீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் சூர்யாவுக்கும் ஏதோ சண்டை போல. உங்களால நேரடியா சூர்யாவை பழி வாங்க முடியலன்றதுனால இத மாதிரி ஆளை செட் பண்ணி பழி வாங்குறீங்களா? எல்லாரையும் கலாய்க்க விடுறீங்களா?
ஒரு
என்ன எழவோ நமக்கு என்ன வந்தது? நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். யார் யாரெல்லாம் ஜோதிகா அக்காவுடைய இந்த ஒரு கருத்துக்கு கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காங்க, எப்படிலாம் துப்பி இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நீல ராஜா அப்படிங்கிறவரு, உன் புருஷன் படத்துக்கு செலவு பண்ற பணத்தை பள்ளிக்கூட நலனுக்காக செலவு பண்ணிட்டேன். உன் புருஷன் படத்தை எவன் காசை கொடுத்து பாப்பான், நான் அதை பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. காளி அப்படின்ற ஐடியில படம் தோல்வி அடைய ஒரே காரணம் நடிகர் சூர்யா அதிமுக ஆட்சியில் போராளியாக இருந்தவர். திமுக ஆட்சியில் எந்த சமூக பிரச்சனைகளுக்கும் வாய் திறக்காமல் மும்பைக்கு ஓடிப்போன ஓடுகாலி என்ற ஒரே காரணம் தான்.
ஒரு
அதாவது அதிமுக ஆட்சி காலகட்டத்துல எல்லாத்துக்குமே சமூக கருத்து சொல்லிட்டு இருந்த இந்த சூர்யா, போராளியாக இருந்த இந்த சூர்யா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கப்சிப்புன்னு ஆயிட்டாரு. எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்தாலும், எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் அது குறித்தெல்லாம் வாயே திறக்காம அமைதியா ஊப்பி மாதிரி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்தை விட்டே மும்பைக்கு ஓடி போயிட்டாரு. அதனாலதான் அவருடைய படத்தை யாரும் பாக்குறதே இல்லைன்னு சொல்லி இவரு இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நம்ம சங்கி பிரின்ஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாக்கடையில் உள்ள பன்றியை போல மற்றவர் மத நம்பிக்கை மீது சேற்றை வாரி இறைத்தால் கர்மா இப்படித்தான் கதறவிடும், கர்மா இப்படித்தான் உங்களை கதற விடுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக தார்மிக் சைடு அப்படின்ற ஐடியில இருந்து, whenever people forget Suriya and Kanguva Anni appears like, அதாவது எல்லாருமே மறந்துட்டாங்கங்க, எல்லாருமே இந்த சூர்யாவையும் மறந்துட்டாங்க, கங்குவா படத்தையும் மறந்துட்டாங்க. கரெக்டா ஜோதிகா பாருங்களேன் வந்து எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறாங்க, வாங்க வந்து கலாய்ங்க, என் புருஷனையும் இந்த கங்குவா படத்தையும் வச்சு செய்யுங்க சொல்லி ஞாபகப்படுத்துற மாதிரி ஜோதிகா அக்கா என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன் அப்படின்ற மாதிரி இந்த கமெண்ட்ல இவர் சொல்லியிருக்காரு.
ஒரு
<laughs>
சிவ நாக சண்முகராஜ் அப்படிங்கிறவரு, தமிழ்நாட்டில் தினமும் கற்பழிப்பு, பாலியல் சம்பவம், போதை, மது என சீரழியும் செய்திகள் நடக்கிறது. அதற்கெல்லாம் இந்த சூர்யா வாய் திறக்கவில்லை. அதிமுக ஆட்சியில் பேசிய வாய் இப்போது மிக்சர் சாப்பிடுகிறதா? உங்க படம் என்றால் தூக்கிட்டு வரீங்க, கொரோனா காலத்துல ஓடிடி ரிலீஸ் செய்தீர்கள், அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. கரெக்ட் தானே? திமுக ஆட்சி காலகட்டத்துல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அது குறித்தெல்லாம் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை ஆச்சும் சூர்யா அவர்கள் சொல்லியிருப்பாரா? இல்ல. ஆனா சம்மந்தமே இல்லாம அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல என்னென்ன விஷயத்துக்கோ கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாரு. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய முக்கியமான நலத்திட்டங்களுக்கு எதிராலாம் பேசிட்டு இருந்தாரு. அப்போ அப்படிலாம் பேசின வாயி இப்ப ஏன் அமைதியா கிடக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. வேளிர்குடி அப்படின்ற ஐடியில பாத்தீங்கன்னா, செத்திருக்க வேண்டியது தானே, நீயும் உன் புருஷனும் இந்த மண்ணுக்கு ஒரு பாரம்,
அடங்கொம்மால.
நீயும் உன் புருஷனும் எதுக்குமே லாய்க்கு கிடையாது, இந்த மண்ணுக்கு பாரமா தான் நீங்க இருக்கீங்கன்னு இவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் முனியாண்டி அப்படின்ற ஐடியால பாத்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோவிலை பற்றி நீ எடுத்த வாந்தி அதை நீயே திரும்ப அள்ளி குடிச்சாலும் விடமாட்டோம், இனி எல்லா படத்திற்கும் இதே நிலவைதான். தஞ்சை கோயிலை குறித்து இந்த ஜோதிகா அக்கா ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, கோவிலுக்காக ஏன் நீங்க செலவு பண்றீங்க, கோவில் உண்டில ஏன் நீங்க காசை போடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த அக்கா சொல்லியிருந்தாங்க. இது மாதிரிலாம் நீங்க சொன்னீங்க இல்லையா, இதுக்கப்புறம் பாருங்க உங்க படங்கள், உங்களுடைய எல்லா படங்களுக்கும் இதே நிலைமை தான், நாங்க எங்களுடைய காசை உங்களுடைய படங்கள் பாக்குறதுக்கு செலவழிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லியிருக்காரு. அடுத்து சோலோ அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து, நீங்க ஏன் உங்க புருஷனை பள்ளிக்கூடம் கட்டுற கொத்தனாரு, மருத்துவமனையில் வேலை பார்க்கும் உதவியாளரு இது போல முயற்சி பண்ண சொல்லலாமே, ஏன் ரெண்டு மூணு மணி நேர கேளிக்கைக்கு அவ்வளவு முயற்சி பண்ண சொல்றீங்க?
அடங்கொம்மால.
வாஸ்தவமான கருத்து தான். அடுத்து சுபானி அப்படின்ற ஐடியில இருந்து, அரசியல் ஆர்வம் இருந்தால் நேரடியா ஏதாவது இயக்கத்துல சேர்ந்து இல்ல புது இயக்கம் கூட ஆரம்பிச்சு மக்கள் சேவை செய்யலாம். நடிப்பு தொழிலை மக்களின் பொழுதுபோக்குக்கு பயன்படுத்தாம கேவலம் திமுக கொடுத்த காசுக்கு ஆடுனா இது தான் நிலைமை, இது தான் நிலைமை. அதாவது திமுக கொடுக்குற காசுக்கு நீங்க திமுகவுக்கு ஜால்ரா போட்டீங்க, ஜிங்சர் போட்டீங்க, அவங்களுடைய ஆட்சி வரத்துக்கு நீங்க ஆடாத ஆட்டமே கிடையாது. இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா இதுதான் உங்களுக்கு நிலைமை அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அப்புறம் சிவ நாக சண்முகராஜ் அப்படிங்கிறவரு, ஜோ இப்பவே இப்படி கதறுகிறார், மே ஒன்று ரெட்ரோ ரிலீஸ் ஆக போகிறது, அதற்கு இன்னும் எப்படி கதறுவாரோ பார்க்கலாம். இதுக்கே நீங்க இப்படி கதர்னா எப்படிங்க? மே ஒன்னாம் தேதி அந்த புது படம் ரிலீஸ் ஆக போகுது, ரெட்ரோன்ற படம் ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு கதறதுக்கு கொஞ்சம் மிச்சம் மீதி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஒரு
நெக்ஸ்ட் வெங்கட் அப்படின்றவரு, அந்த படம் எங்களை மிகவும் பாதித்தது.
ஒரு.
அதாவது இந்த கங்குவா படத்தோடைய விமர்சனம் என்னை பாதித்ததுன்னு ஜோதிகா சொன்னா, இவர் பாருங்களேன், எங்களுக்கு அந்த படமே பயங்கரமா பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு, உங்களுக்கு மட்டும் கிடையாது எங்களுக்கும் பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சிவசத்திரியன் அப்படின்றவரு அப்படித்தான் குந்தாணி விமர்சனம் செய்வோம், மற்ற எந்த நடிகரும் உன்னை மாதிரி பொண்டாட்டியை வைத்து ஒப்பாரி வைக்கல. கரெக்ட்ல. என்ன கங்குவா படம் மட்டுமா ஃபிளாப் ஆயிருக்கு? எத்தனை தமிழ் திரைப்படங்கள் ஃபிளாப் ஆயிருக்கு. அந்த படங்களெல்லாம் எல்லாருமே எப்படி எல்லாம் வச்சு செஞ்சிருக்காங்க. யாராச்சும் இத மாதிரி அவங்களுடைய பொண்டாட்டியை முன்னாடி விட்டு ஒப்பாரி வச்சே நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல. ஆனா இவங்கள பாருங்களேன், அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒப்பாரியா வச்சிட்டு இருக்காங்க. கார்ல் அப்படின்றவரு சுய லாபத்திற்காக ஒரு அரசியல் கட்சியின் கைக்கூலியாக செயல்பட்டால் இந்த நிலைதான் ஏற்படும். மக்கள் முட்டாள்கள் இல்லை. இப்படிப்பட்ட டுபாக்கூர் போராளிகளை மக்கள் விரட்டி விரட்டி வெளுப்பார்கள்னு போட்டிருக்காரு. கார்ல்னு பேர் வச்சிருக்காரு. இவர் கம்யூனிஸ்டுக்காரரா தான் இருப்பாரு. இந்த கம்யூனிஸ்டும் திமுகவும் கூட்டணியில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் திமுக எதிராக பேசுறாருன்னு தான் புரியல.
அட புறம்போக்கு பையா.
ஹரன் அண்ணாமலை அப்படிங்கிறவரு, but we happy about that Suriya, நீ ஒரு சமூகத்தை எப்படி அசிங்கப்படுத்தலாம், இன்னமும் நிறைய அனுபவிப்ப. இந்த ஜெய்பீம்ல நடந்த விஷயத்த சொல்றாரு போல. அடா பாவிகளா, ஜெய்பீம்ல நடந்ததை இப்போ வரைக்குமா பேசுவீங்க? ஆமா பேசுவோம், பேசிதான் ஆவோம், பேசிட்டே தான் இருப்போம். அடுத்து ஆர் ராஜகோபால் அப்படிங்கிறவரு, இனி வரும் இவர் படங்களும் மோசமான தோல்விகளை சந்திக்கும் சந்திக்கும் மேடம். அடா பாவிகளா, ஆல்ரெடி தோல்வி அடைஞ்ச படத்துக்கே அவங்க இன்னும் கதறி முடிக்கல, அதுக்குள்ள இதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா படங்களும் இது மாதிரியான தோல்விகள் தான் சந்திக்கும்னு சொன்னீங்கன்னா எப்படி? எப்படிங்க இதெல்லாம்?
அட கன்றாவியே.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அடுத்து பாலாங்கிறவரு, இருக்கட்டும் படம் காசு கொடுத்து பார்த்தா நாங்க என்னத்த சொல்ல, காரி தூணு துப்பி இருக்காரு. நீங்க வருத்தப்படுறீங்களா? வருத்தப்படுங்க. அந்த படத்தை போய் நாங்க காசு கொடுத்து பார்த்தோமே, நாங்க என்னத்த சொல்றது, ஆஹ் நாங்க என்னத்த சொல்றது சொல்லி இவர் காரி தூணு துப்பி இருக்காரு. லிட்ரலி துப்பி இருக்காரு. ஜெய் அப்படிங்கிறவரு, உனக்கு இந்த மாதிரி நல்லா கதற சட்டப்படி எல்லா உரிமையும் உண்டு வடக்கட்சின்னு சொல்றாரு. வடக்கட்சியா? ஓ, அவங்க நார்த்துன்றதுனால வடக்கட்சின்னு சொல்றீங்களா? ஜெய்ஹிந்த் அப்படின்ற ஐடியில இருந்து, உன் வாயை நீ மூடினால் ஊர் வாய் பேசாமல் இருக்கும். நீங்க உங்க வாயை மூடினாலே போதும் மேடம், வேற யாரும் உங்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. நீங்க வாயை திறந்து தேவையில்லாத கருத்துக்கள் பேசுனதுனாலதான் எல்லாரும் இப்படி உங்களை கதற விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
என்னடா ஏ
நெக்ஸ்ட் சாட்டை அப்படின்ற ஐடியில இருந்து, நாலடியார் அவனோ மறந்தாலும் இவ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போல. சொன்னல, இந்த கங்குவா படத்தையும் சூர்யாவும் வச்சு செய்யாத ஆட்களே கிடையாது. அப்படி வச்சு செஞ்சவங்க எல்லாருமே மறந்துட்டாங்க. ஆனா பாருங்களேன், நம்முடைய ஜோதிகா அக்கா வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்தி எல்லாரும் கலாய்ங்க, கலாச்சி தள்ளுங்கன்னு சொல்ற மாதிரி தான் இது மாதிரிலாம் இவங்க பண்ணிட்டு வராங்க.
ஒரு
ஒரு.
சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இதுங்களா எவ்வளவு பட்டாலும் திருந்தவே திருந்தாதுங்கன்னு. அப்படி திருந்தாத ஒரு குடும்பம்னா அது இந்த சிவகுமார் குடும்பம் தான், இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம் தான்.
ஆண்டவன் அழகான குடும்பத்தை கொடுத்துருக்கான். இருந்தும் இப்படி அயோக்கியத்தனம் பண்றதை நினைக்கும் போதாண்டா வேதனையா இருக்கு.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறேன்னு மத்திய அரசை விமர்சனம் பண்றது, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை குறித்து அவதூறு பரப்புறது, இந்துக்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களை எல்லாருமே தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வாங்க. உங்களை என்ன தலையில தூக்கி வச்சா கொண்டாடுவாங்க? இதை மாதிரிலாம் பண்ணா உங்களை தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வாங்க.
தம்பி, இதுல விஷம் கலந்து வச்சிருக்கேன், ரெண்டு பேர் எடுத்து குடி.
இவ்வளோ பட்டும் நீங்க திருந்தாம பண்றதே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறமாவும் இந்த தமிழக மக்கள் உங்களை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு தான் இருப்பாங்க. உங்களுடைய திரைப்படங்கள் வந்ததுன்னா அந்த திரைப்படங்களை வச்சு செய்யதான் செய்வாங்க, கலாச்சி தள்ளிட்டு தான் இருப்பாங்க. இனிமேலாச்சும் இந்த மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஆழ்துளை கிணற கொஞ்சம் சாத்தியே வைங்க. நீங்க சாத்தியே வச்சிருந்தீங்கன்னா யாரும் உங்களை நோண்டவே மாட்டாங்க.
நக்கு.
சொல்லாதாங்க இசைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.